கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகள் நம்மை சூழ்ந்திருக்க தேவன் தாமே கிருபை பாராட்டுவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்தின் முற்பகுதி. இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன். Behold, என் ஆண்டவர் என்னிடத்திலே அக்கறை உள்ளவராய் காணப்படுகிறார். சில நாட்களாக லவோதிக்கேய திருச்சபையை குறித்து ஒரு சில பகுதிகளை நாம் பார்த்து வருகிறோம். லவோதிக்கேய திருச்சபை குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் இருக்கிற ஒரு திருச்சபை. இது ஒரு திருச்சபை என்று சொல்லப்படுவதற்கே தகுதி இல்லை என்று சொல்லி 16வது வசனத்துல நாம் பார்க்கிறோம். என் வாயினின்று உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்ல, you are not fit be as my church என்று சொல்லுகிறார். 17வது வசனத்துல நீ மிகப்பெரிய நடிகனாய் காணப்படுகிறாய், உன்னுடைய குறைகளை எல்லாம் மறைத்து வேஷமிடுகிறாய் என்று சொல்லுகிறார். 18வது வசனத்துல உன் குறைகளை மாற்றுவதற்கு, உன்னை சீரமைப்பதற்கு நான் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். 19வது வசனத்துல நான் நேசிக்கிறவர்களை சிட்சிக்கிறேன், நீ மனம் திரும்பு என்று சொல்லுகிறார். இங்கே 20வது வசனத்துல இதோ வாசற்படியில் என்று தட்டுகிறேன், வாசற்படியில் என்று தட்டுகிறேன். இது ஒரு அவசரமான வார்த்தை. இவ்வளவு நேரமும் சூழலை விளக்கம் சொன்ன ஆண்டவர் இப்பொழுது நேரடியாக வந்து இருதயத்தின் கதவை தட்டுகிறவராக, என் வாழ்க்கை நம் வாழ்க்கையின் மாற்றத்தை விரும்புகிறவராக, மனம் திரும்பி இறைவனிடத்துல சேருவதற்கு கால தாமதம் செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறார். இந்த காலத்தில் நாம் மௌனமாயிருந்தால் யூதருக்கு ரட்சிப்பு வேறு வழியாய் வரும், ரட்சிப்பே இல்லாமல் போகவும் கூடும். நான் மௌனமாய் இருக்கக்கூடாத காலம் என்று ஆண்டவர் அறிந்து கதவை தட்டுகிறார். இன்றைக்கு என் ஆண்டவர் என் வாசற்படியிலே நிற்கும் பொழுது, கதவை தட்டும் பொழுது அவர் சப்தம் எனக்கு கேட்கிறதா? நான் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் என்னையும் அறிந்திருக்கின்றன என்று சொல்லி யோவான் நற்செய்தியினுள்ளே கூறுகிறார். ஆண்டவருடைய தட்டுதலுக்கு செவி கொடுப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எங்கிருந்து எதுவரை மாற்ற வேண்டுமோ அதையெல்லாம் மாற்றி சீரமைக்கிற தேவனாய் ஆண்டவர் காணப்படுகிறார். அவருடைய திருக்கரங்கள்ல நம்மை அர்ப்பணிப்போமா? இறையாசியை பெறுவோம். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அருளையும் ஆசியும் கிருபையும் தாரும். நீர் எங்களுக்காக பரிதவித்து ஏற்றுக்கொண்ட எல்லா நிலைகளையும் புரிந்து கொண்டு எங்களுக்கு முன்பதாய் திறந்த வாசலை வைத்த ஆண்டவர், எங்களை சீரமைக்க தூதர்களை அனுப்பின ஆண்டவர், எங்கள் வாழ்க்கையை சிறைப்பட்டு போகாதபடிக்கு மீட்க விரும்பும் ஆண்டவர் நீர் என்பதை அறிந்து உம்முடைய சப்தத்திற்கு செவி கொடுக்க உதவி செய்யும். தொடர்ந்து பேசும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.